நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். நம்ம கனவு உலகத்தில் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தகவல்களை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவலை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நிறைய நண்பர்களை வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, நிலம் வாங்கிறது உண்மையிலே அவசியம் தானா? நாமெல்லாம் உண்மையிலே ஏதோ நிலம் வாங்குகிறோம், ஓடுறோம், உழைக்கிறோம், இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கோம், நிலம் கட்டாயம் வாங்கித்தான் ஆகணுமா அப்படின்றது போல் கேள்வியை கேட்டிருந்தாங்க. கடைசி வரைக்கும் நம்ம வாடகைக்கே தங்கிட்டு அப்படியே வாழ்க்கையை நகர்த்திட்டு போயிட முடியாதா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ஒரு சில பதில்களை சொல்ல விரும்புகிறோம். அதுக்காக இந்த வீடியோ. அது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நிலம் அப்படின்றது நம்மளோட உரிமை. நாம் இந்த மண்ணினுடைய பூர்வீக குடி அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்மகிட்ட இருக்கிற அடையாளம் என்ன? ஓட்டர் ஐடியா, இல்லை ரேஷன் கார்டா, இல்லை ஆதார் கார்டா, இல்லை நீங்கள் எந்த நாட்டினுடைய சிட்டிசனாக இருக்கீங்களோ அந்த சிட்டிசன்ஷிப் கார்டா? அது இல்லை. அந்த நிலத்தினுடைய ஐடென்டிட்டி, நான் இந்த நிலத்தில் இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் என்கிட்ட இருக்குது, இத்தனை சென்ட் இருக்குது, இத்தனை ஏக்கர் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கான அடையாளம், அந்த நாட்டினுடைய பூர்வீக குடிமகன்கிறதுக்கான ஒரு உத்தரவாதம் கிட்டத்தட்ட கிடைக்குது. அப்போ நிலம்ங்கிற ஒன்று நம்ம வாங்கி ஆகணும். நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம், பலத்தை இழந்தால் எல்லாத்தையும் இழப்போம். ஒரு நாடு, அந்த நாட்டில் இருக்கிற மக்களெல்லாம் பல போர்களை சந்தித்தாங்க. உலகம் முழுமைக்கும் அவங்கள அகதிகளாக அடித்து விரட்டுனாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, யூதர்கள் அப்படின்னு ஒரு இனம். அந்த இனம் உலகம் முழுமைக்கும் அகதிகளாக போய் வாழ்க்கையை கிட்டத்தட்ட பல போர்களை சந்தித்து பல பேர் இழந்துட்டாங்க, பல பேர் இறந்துட்டாங்க. அந்த அகதிகளாக நாடு முழுமைக்கும் சிதறி கிடந்தவங்க ஒரு முடிவெடுக்கிறாங்க. அவங்கெல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது, கூடி முடிவெடுத்து நாம் முதல்ல நமக்குன்னு சொந்தமாக நிலங்களை வாங்கணும்னு முடிவு பண்ணாங்க. அவங்கள்ட்ட டெக்னாலஜி இருக்குது, பணம் இருக்குது. அவங்க தங்கம் வாங்கணும்னு முடிவு பண்ணலை, அப்பார்ட்மெண்ட்டில் வீடு வாங்கி போடணும்னு முடிவு பண்ணல, கார் வாங்கி போடணும்னு முடிவு பண்ணல, என்ன வாங்கணும்னு முடிவு பண்ணாங்க? நிலம் வாங்கணும்னு முடிவு பண்ணாங்க. அதுவும் அவங்களுடைய சொந்த நாடு, சொந்த ஊரில் வாங்கணும்னு முடிவு பண்ணாங்க. இவங்களை அடித்து துரத்துனாங்க இல்லையா, அந்த இடத்துல வாங்கணும்னு முடிவு பண்ணாங்க. இந்த கூட்டங்களெல்லாம் அவங்களுக்குள்ள கிரவுண்ட் ஃபண்டிங், கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சங்கம் வச்சு பணம் சேர்த்தா சொல்லுவாங்கல்ல, ஓப்பனாக சொல்லணும்னா ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம், அப்படித்தான் பணத்தை சேர்த்தாங்க. அங்கே நிலத்தை விற்க தயாராக இருந்த ஒவ்வொரு அரபிக்கிட்டே போய் பேசி எவ்வளவு வாங்க முடியும் வாங்கினாங்க. அங்கே இருக்க அரபிகள்லாம், ஒன்றுக்காகாத பாலைவனத்தை இவனோ பைத்தியக்காரன் இந்த ரேட்டுக்கு வாங்குறானப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. வாங்கி அவங்க சாப்பிட்டுட்டு வாழ்க்கையை கழிச்சுக்கிட்டாங்க. ஆனால் இந்த நிலத்தை உரிமையாளரை வாங்கினவங்க இவ்வளவு ஏக்கர்ஸ் ஆஃப் லேண்டு எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அதை பதிவு பண்ணிட்டாங்க அந்த அரசாங்கத்தில் இல்லையா. நிலத்தை வாங்கணும்னா பதிவு பண்ணுறோம்ல, இதுகள்லாம் வச்சுட்டு இந்த நிலங்கள்லாம் எங்கிட்ட இருக்குது, தொடர்ந்து நிலங்களை வாங்கிட்டே வராங்க, நிலங்கள்லாம் இங்கே இருக்கிறதுனால நிலத்தினுடைய உரிமையாளர் நாங்கள் தான், அதனால் அந்த நிலமை குறிப்பிட்ட நிலத்தை நாங்கள் தான் வசிக்க முடியும்னு சொல்லிட்டு அதை ஒரு நாடாகவே ஆக்கிட்டானுங்க. ஒரு நாடாகவே ஆக்கிட்டானுங்க. அந்த நாட்டினுடைய பேர் தான் இஸ்ரேல்.
நீங்கள் ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி இஸ்ரேலுடைய வரைபடத்தை கூகுளில் தேடுங்க. இன்றைய தேதியில் இஸ்ரேலுடைய வரைபடத்தை கூகுளில் தேடுங்க, ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கும். காரணம் என்ன? நிலம் நமது உரிமை, நிலம் நமது பலம் அப்படின்றத அவங்க தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. அதனால தான் உலக அரசாங்கமே இஸ்ரேல் அப்படின்ற நாட்டை கண்டா பயப்படுது. இஸ்ரேல் நாட்டு மக்களிடத்தில், யூதர்களிடத்தில் எல்லாம் இருக்குது, நிலம் அது இல்லாதனால அவங்க அகதிகளாக உலகம் முழுமைக்கும் துரத்தப்பட்டாங்க. துரத்தப்பட்ட அந்த அகதிகள் ஒன்று கூடி முடிவெடுத்தாங்க, தனக்கு நிலம் வேணும் அப்படிங்கிற முடிவெடுத்து இருக்கிற பணத்தெல்லாம் வாரி தண்ணி மாதிரி இறைச்சி நிலத்தை வாங்கி ஒரு நாட்டை கட்டமைச்சிட்டாங்க. இப்போ இந்த விஷயத்தை ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்றும் இல்லாத கூட்டமாக உலகம் முழுமைக்கும் ஓடி போனவங்க ரெடி பண்ணி வந்துட்டாங்க. இவங்கள்ட்ட ஒற்றுமை இருந்தது, செஞ்சிட்டாங்க. நம்ம மக்கள்கிட்ட அதெல்லாம் கிடையாது. அப்போ நம்ம அவங்கள்ட்ட வந்து பாடம் கற்றுக்கணும். ஒருவேளை நம்மளுடைய சந்ததிகள் வாரிசுகள்லாம் அடிமையாக துரத்தப்பட்டாங்க, அகதிகள் ஆக்கப்பட்டாங்கன்னா எங்கே போய் தஞ்சம் புகுந்துக்குவாங்க? நிலமே இல்லாமல் வாடகை வீட்டிலே வாழ்ந்துட்டு போயிடலாம், நிலமே இல்லாமல் அப்பார்ட்மெண்ட் சிஸ்டத்துலேயே வாழ்ந்துட்டு போயிடலாம். அதுலேயும் கொஞ்சம் நிலம் உண்டு, யூடிஎஸ் கான்செப்டில் கொஞ்சம் கொடுப்பாங்க. சரி, இருந்தாலும் அது உங்களுடைய நிலமாக மட்டும் இருக்காது. அது எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைச்சு வரும்போது தான் அந்த பில்டிங்கை டெமாலிஷ் பண்ணி திருப்பி அதுக்கான ஈக்குவல் ஷேர்ஸ் தான் அது. அப்போது உங்களோட இண்டிவிஜுவல் லேண்ட் உங்கள் பேரில் பட்டா நிலம் அப்படின்ற பேரில் உங்கள் பேரில் இருக்கணும். அது உங்களுடைய வாரிசுகளுக்கான சொத்து, அதுக்கான இருப்பிடம், அது உங்களுடைய பலம். அப்போ நிலம்ங்கிறத நீங்கள் வாங்கணும். நான் உங்களை ஏக்கர் கணக்கில் வாங்குன்னு சொல்லலை, கிலோமீட்டர் கணக்கில் வாங்குன்னு சொல்லலை, ஆண்டொன்றுக்கு 1000 சதுரடி நிலத்தையாவது வாங்குங்கன்னு சொல்கிறேன். ஒவ்வொரு தமிழனும், மறுபடியும் சொல்கிறேன், ஒவ்வொரு தமிழனும் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டிலேயாவது, நான் உங்களை லண்டனில் வாங்க சொல்லலை, பிரிட்டனில் வாங்க சொல்லலை, காஷ்மீரில் வாங்க சொல்லலை, ஆந்திராவில் வாங்க சொல்லலை, கர்நாடகாவில் வாங்க சொல்லலை, ஒவ்வொரு தமிழனும் தமிழ்நாட்டிலேயாவது குறைந்தபட்சம் 1000 சதுரடி நிலத்தையாவது ஒரு ஒரு ஆண்டு வாங்குங்க. அதை எப்படி நினைவு வச்சுக்கிறது ஒரு ஒரு ஆண்டுன்னு சொல்லி? நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான நடிகருடைய பிறந்தநாள் வச்சுக்கிடுங்க, அல்லது உங்களுடைய திருமண நாள் வச்சுக்கிடுங்க, அல்லது உங்களுடைய பிறந்தநாள் வச்சுக்கிடுங்க, அல்லது உங்களுடைய குழந்தை பிறந்தநாள் வச்சுக்கிடுங்க, இல்லை ஃபேவரட் உங்களுக்கு என்ன நாள், இந்த நாளை ஞாபகம் வச்சுக்க வேண்டிய நாள்ப்பா அப்படின்ற மாதிரி நாளை கூட நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த நாளை மையமாக குறிப்பிட்டு ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளுக்குள்ளே ஒரு 1000 சதுரடி வாங்கிட்டேன்ப்பா, சரி, நான் இந்த நாட்டின் குடிமகன், எனக்கான உரிமை, என்னுடைய பலத்தை நான் பெற்றுக்கிட்டேன் அப்படின்றத நீங்கள் உத்தரவாதம் பண்ணுங்கள். ஏன்பா நீங்கள் ரியல் எஸ்டேட் தகவல் பேசுகிறேன்னு ஒரு அரசியலை பேசிக்கிட்டு இருக்கிறீ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலத்திற்கு பின்னால் மிகப்பெரிய அரசியலே நடந்திருக்கு. அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொன்னேன், யூதர்கள் அப்படின்ற இனம் என்ன பாடுபட்டாங்கன்னு. அப்போ நிலத்திற்கு பின்னால் அரசியல் இருக்குது, நிலத்திற்கு பின்னால் அரசியல் இருக்கிறது. அரசியலும் நிலமும் வேறு வேறு அல்ல. இந்த நிலத்திலிருந்து உங்களை வெளியேற்றணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அகதி.
புரிஞ்சா? ஏன் சண்டை வருகிறது? ஒரு சொத்து, ஒரே சித்தப்பன் பெரியப்ப மாமனுக்குள்ளே ஏன் சண்டை வருது? நிலம் கையகல இடத்துக்காகத்தான் சண்டை போடுறான். இரு நாடுகளுக்கு ஏன் சண்டை வருது? பார்டர், எல்கை, நிலம். இதெல்லாம் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா கட்டாயம் நிலத்தின் மீது இருக்கிற மதிப்பு உங்களுக்கு தெரியும். அது ஏதோ குருவி கூடு கட்டாத, காக்கா கூடு கட்டாத காடாக கூட இருந்துட்டு போகட்டும், சுடுகாட்டு காடாக கூட இருந்துட்டு போகட்டும், நீங்கள் வாங்கியிருக்க நிலத்து பக்கத்தில் ஒரு 1000 பணத்தை புதைச்ச இடமா கூட இருக்கட்டும். உங்களை ரொம்ப ஏமாற்றி ஒருத்தன் ரொம்ப அதிகமான ரேட்டு கூட விற்றுட்டு போயிருக்கட்டும், ஆனாலும் பரவாயில்லை, உங்கள் பட்ஜெட்டுக்கு எந்த காட்டுக்குள்ளே இருக்குதோ தமிழ்நாட்டு எல்கைக்குள்ளே ஒரு 1000 சதுரடி வாங்கிருங்க. ஏன்? நீங்கள் தமிழனாக இந்த நாட்டில் பிறந்ததுக்கு செய்ய வேண்டிய ஒரே வேலை உங்களுடைய வாரிசுகளுக்கு இதுதான். இதை தவிர வேற ஒரு பெரிய வேலை இருக்குமான்னு எனக்கு தெரியல. நீங்கள் அதிகமாக பிள்ளை குட்டி பெற்று போடுறதும் முக்கியமான வேலை தான். அதை விட முக்கியமான வேலை உங்கள் பிள்ளை குட்டிகளுக்கு எதையாவது ஒன்று செய்யணும். நீங்கள் மாட மாளிகைலாம் கட்டி வைக்க வேண்டாம், கார் வாங்கி வைக்க வேண்டாம், பேங்க்கில் பணம் போட வேண்டாம். நாளைக்கு கேஷ்லெஸ் எக்கனாமி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கேஷ்லெஸ் மீன்ஸ் நான் என்ன சொல்ல வரேங்கிறது எக்கனாமி படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு புரியும். இப்போ அதை சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. நிறைய விஷயங்கள் உலகத்தில் மாறும். அன்னைக்கு நீங்கள் சேர்த்து வச்ச பணம் உங்களுக்கு பிரயோஜனப்படாது. அன்றைக்கி நீங்கள் சேர்த்து வச்ச கார் பிரயோஜனப்படாது, அப்பார்ட்மெண்ட்டில் வாங்கின வீடு பிரயோஜனப்படாது. ஒரு வீட்டினுடைய லைஃப் கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் தான், அதுக்கப்புறம் அது பிரயோஜனப்படாது. ஆனால் நிலம் எத்தனை ஆண்டுகளுக்கும் உங்களுடையது தான், உங்களோட பேரங்களுடையது தான். இப்போ நான் தெளிவாக உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்னு நம்புகிறேன். நிலம் அப்படிங்கிறது உங்கள் பலம். நீங்கள் உலகத்தில் பிறந்தீங்க அப்படின்னு உங்கள் வாரிசுகளுக்கு நீங்கள் கொடுக்குற கிஃப்ட்டு. அதனால் நிலம் வாங்குங்க. நிலம் வாங்குறதுல எந்த தவறும் இல்லை. அது இந்த நிலம் வாங்கலாமா, நஞ்சை வாங்கலாமா, புஞ்சை வாங்கலாமா, நான் வந்து வீட்டு மனை வாங்கலாம். ஐயா நீ பாலைவனத்தை கூட வாங்கு, ஆனால் நிலம் வாங்கு. பாலைவனத்தை கூட வாங்கு, நிலம் வாங்கு. ஆமாம், நீங்கள் வாங்கும் பொழுதும் விற்கும் பொழுதும் நிலத்தரகருக்கு கொஞ்சம் கமிஷன் போகும், அது தப்பு ஒன்றும் இல்லையே. நீங்கள் மளிகை கடையில் வாங்குகிற சோப்பு, சீப்பு, கண்ணாடி, பவுடரு, சாப்பிட்றதுக்கு வாங்குகிற அரிசி, பருப்பு, காய்கறி, வெண்டைக்காய் எல்லாத்துலேயுமே கமிஷன் இருக்குது. கமிஷன் இல்லாமல் நீங்கள் எந்த பொருளையுமே இந்த உலகத்தில் வாங்கலை. அதை தெரிஞ்சுக்கிடுங்க. நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ண போனாலும் அதில் வர்ற மெடிசின்ஸுக்கும் கமிஷன் இருக்குது. இந்த உலகமே கமிஷனில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அது ஒரு டைப்பான பிஸ்னஸ். அதனால் ப்ரோக்கரேஜ் ஒரு பெரிய அமௌண்ட்டு வாங்குவானே, நான் எப்படி புரோக்கரை ஏமாற்றிட்டு பணம் நிலம் வாங்குறது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாழ்நாள் முழுக்க வாங்க முடியாது. சரி, அவனோட லைஃப் அது அவனுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருங்க. உனக்கு ஒரு நல்ல சொத்தை காட்டியிருக்கான், கொடுக்கணும், அதை செஞ்சுருங்க. அடுத்த வேலை என்ன அப்படின்னா நிலத்தை வாங்கணும். நிலத்தை வாங்குறதுல என்ன சிக்கல்கள் இருக்கும், என்னென்ன சிக்கல்கள்லாம் இருக்குங்கிறதுல அடுத்து ரெண்டாவது தேடிக்கலாம். சரி, நிலம் சம்மந்தப்பட்ட தொடர்ச்சியான தகவல்களை இந்த பதிவில் நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். உங்களுக்கு நிலம் சம்மந்தப்பட்ட ஒரு நிலத்தை வாங்குற போது விற்கிற போது என்னென்ன தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும், எந்தெந்த மாதிரியான கேள்விகளாக நிலம் குறித்து உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் போடுங்க.
எந்தெந்த கமெண்ட்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்ல முடியுதோ அதை வீடியோ ஃபார்மேட்லேயே உங்களுக்கு நான் போட்டு விட்றேன். உங்களுக்கு மட்டும் இல்லாத உங்கள் நண்பர்களுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும். நிலம் குறித்தான எந்த கேள்வினாலும் கேளுங்க. எல்லாம் எனக்கு தெரியும்னு நான் சொல்லலை, தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன்னு சொல்கிறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய தகவல்கள்லாம் நிலம் சம்மந்தப்பட்ட எக்ஸாக்ட் தகவலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் நியர் எக்ஸாக்டாக இருக்கும். நான் சொல்கிற புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு. 100% கிருமியை போக்குவோம் அப்படின்னு விளம்பரம் போட மாட்டேன், 99.99 போடுவேன். அந்த மாதிரியே கிட்டத்தட்ட சரியாக இருக்கும். சரி, அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். காத்திருங்க. நிலம் குறித்தான தகவல்களை தொடர்ந்து பெற்றுக்கலாம். நிலம் நமது செல்வம். அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.